சென்னையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூன்றாவது நாளாக சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதில் திமுக எம்பி அருண் நேருவின் பங்குதாரராக திகழும் ஒருவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அருண் நேருவுடன் தொடர்புடைய இரண்டு தனியார் நிறுவனங்களில் இயக்குநர்களாக பணியாற்றும் நபர்கள் இன்று நேரில் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இந்த நிறுவனங்களில் இடம்பெற்ற நிதி செலவுகள், முதலீடுகள் மற்றும் வருமானங்கள் தொடர்பான விவரங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக கேட்டறிந்தார்கள். மேலும் ராஜா அண்ணாமலைபுரத்தில் அமைந்துள்ள அமைச்சரின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரனின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துவதாக அந்த இடத்திற்கே அவர்களை அழைத்துச் சென்றார்கள். அங்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், பங்கு தரவுகள் உள்ளிட்ட பல விவரங்களை வைத்து நேரடியாக சந்தேகங்களுக்கு பதில்கள் பெற்றதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.